Gospel New Tech channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கும் ஒரு புதிய தகவல்களை உங்களுக்கு தருகிறோம். அது வேஸ்ட்டாக போன ஃபியூஸ் ஃபியூஸான டியூப்லைட்டை வச்சு சர்ச்சுக்கு லைட் செய்வதை பற்றி. இன்றைக்கி சர்ச்சுக்கு நியானில் ஒரு விளக்கு செய்யணும்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரும். பெரிய வசதி படைத்த சபைகள் தான் அதை செய்ய முடியுது. கிராமத்தில் வசதி குறைந்த சர்ச்சுகளால் அதை வைக்க முடியலை. எங்களுக்கும் மேலே உச்சியில் சிலுவை லைட்டு வைக்க வேண்டியது இருந்துச்சு. நாங்கள் வேஸ்ட்டாக போன ஃபியூஸ் போன டியூப்லைட்டை வச்சு தான் அதை செஞ்சு வச்சுருக்கோம். அதை எப்படி செஞ்சோங்கிறத நீங்கள் இந்த வீடியோ மூலமாக கவனமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிலுவையை பற்றிய சத்தியம் மிகவும் உயர்ந்தது. அது தியாகத்தின் அடையாளம். சிலுவை மரத்தில் கொடுமையான குற்றவாளிகளுக்கு ரோம சாம்ராஜ்யத்தில் தண்டனை கொடுத்தாங்க. கொடூரமான குற்றவாளிகள் சிலுவை மரத்தில் அடித்து கொல்லப்பட்டாங்க. பரிசுத்த கடவுள் இயேசுநாதர் எல்லா மனுஷருடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்க சிலுவை மரத்தில் பலியானார். அது பரிசுத்த பைபிள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. மரத்தில் தூக்கி அடிக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். இப்படி எழுதப்பட்டிருக்கு. பரிசுத்த அப்போஸ்தலனாகிய பவுலும் நான் சிலுவை குறித்தே மேன்மை பாராட்டுவேன்னு சொல்றாரு. யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள், நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். அவரே எங்களுக்கு தேவனால் ஞானமும் நீதியும் மீட்புமானார். இப்படி பரிசுத்த பவுல் சாட்சி சொல்லுகிறார். முந்தி எங்கள் சபையில் சிலுவை இல்லாதிருந்தது. ரோட்டில் மக்கள் போகும்போது இது ரைஸ் மில்லா தேங்காய் உரிக்கிற கொட்டகையான்னு கேட்டுட்டு போவாங்க. இது சர்ச்சுன்னு தெரிகிறதுக்காக மேலே சிலுவையை வைத்தோம். பரிசுத்த பைபிளில் இயேசுநாதர் சிலுவையை கும்பிட சொல்லலை, சிலுவையை பற்றி எதுவும் ஆராதனை செய்யவோ அதை பற்றி எதுவுமே சொல்லலை. பிற்காலத்தில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கலைன்னு சொல்லி நிறைய பொய் போதகங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் ஆண்டவரை மறுதளித்து அவர் சிலுவையில் மரிக்கலைங்கிறத பரப்புனாங்க. இயேசு பாவியாகிய மனுஷனுக்காக மரித்தாருங்கிறத உறுதிப்படுத்த தான் கடைசியாக சிலுவை நாட்டப்பட்டது. பரவலாக எல்லா சபைகள்லையும் சிலுவை அடையாளம் மேலே வைக்கப்படுகிறது. சிலுவையை கட்டானம் கட்டாயமாக வைக்கணும் இல்லை வைக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய விஷயம் கிடையாது. சிலுவையை வைக்காத ஆயிரக்கணக்கான பெந்தகோஸ்தே சபைகள் இருக்குது. அதுவும் சரிதான், தப்பில்லை. இயேசு கிறிஸ்துவுடைய காலத்துக்கு பின்பு அவருடைய அப்போஸ்தலர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு உண்மையாக ஊழியம் செஞ்சாங்க. அதான் சத்தியம். ஃபுல் காஸ்பல், அதாவது பரிசுத்த பைபிளில் எழுதப்பட்ட எல்லா சத்தியங்களையும் போதித்து அதை கை கொண்டு நடந்தாங்க. அதுதான் சத்தியம். ஆகவே சிலுவையை நீங்கள் வைக்கணும் அல்லது வைக்கக்கூடாதுங்கிறது நாங்கள் சொல்ல வந்த விஷயம் கிடையாது. மொத்தத்தில் சிலுவையை தொட்டு கும்பிடுவதோ கழுத்தில் அணிவதோ அந்த சிலுவைக்கு ஆராதனை செய்கிறதோ அது தவறு. சர்வேஸ்வரனாகிய சிருஷ்டி கர்த்தர் அவர் ஒருவரே தொழுந்து தொழுது கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யணுங்கிறதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த பரிசுத்த சத்தியம். இதை கேட்டுட்டு யாரும் இடறி போகக்கூடாது. இதுக்கு ஃபியூஸ் போன டியூப்லைட்டு ஒரு பத்து பதினொன்று தேவைப்படும். நம்ம இப்போ எல்இடி டியூப்லைட் காலத்தில் இருக்கிறோம். எங்களிடத்துல பழசாக ஃபியூஸ் போன பல்புகள் நிறைய இருந்துச்சு. எரியிற பல்பும் கொஞ்சம் இருந்துச்சு. தேவைக்கு பத்து பன்னெண்டு எடுத்துக்கிட்டோம்.
டியூப்லைட் நிற்கணுன்னா நாங்கள் ஐலம் சீட்டை அஞ்சரை அடி நீளத்துக்கும் மூன்றரை அடி அகலத்துக்கும் எடுத்துக்கிட்டோம் அதில் செட் பண்ணுறதுக்காக. ஐலம் சீட்டுனா சுவிட்ச் போர்டெல்லாம் வருகிற அந்த ஹார்ட்வேர்ட்ஸ் கடையில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்க வெட்டி கொடுப்பாங்க, அங்கே போய் வாங்கிக்கலாம். அது வெயிலுக்கும் மழைக்கும் ஒன்றும் ஆகாது, வெயிட்டு கம்மியாக இருக்கும். இப்போ சிலுவையை முதல்ல செஞ்சு ஐலம் சீட்டில் ஒரு போல் நட் போட்டு ஃபிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் படத்தில் பார்க்குற மாதிரி டியூப் லைட்லேருந்து அந்த அலுமினிய தகடை பிரிக்கிறதுக்கு லேசாக ஒரு குத்தூசியை வச்சு குத்தி படத்தில் பார்க்குற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த அலுமினியத்தை பிரித்து எடுத்த உடனே லேசாக மறுபடி குத்தி குத்தூசி வச்சு தட்டினீங்கன்னா அது வெளியே அந்த உள்ள கேஸ் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். அது மெதுவாக ஹேண்டில் பண்ணணும். அப்புறம் எல்இடி ஸ்ட்ரைப் உள்ளே போகிற அளவுக்கு அந்த ஹோலை கொஞ்சம் பெருசுப்படுத்திக்கணும். மூணு மூணு லைட்டாக அந்த எல்இடி ஸ்ட்ரைப் லைட் இருக்கும். அதை நம்ம மாலை பின்னுற மாதிரி அப்படி மெதுவாக உள்ளே செலுத்தணும். அந்த அளவுக்கு டியூப் லைட்டில் பெரிய ஓட்டை இருக்கணும், அது முக்கியம். நம்ம டியூப் லைட்டை எந்த அளவு வேணுமோ அப்படி வெட்டிக்கணும். அது ரெண்டாவது பார்ட்டு. டியூப் லைட்டை வெட்டுவது எப்படின்னு சொல்லி நாங்கள் காஸ் Gospel New Tech சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள். குறிப்பாக எந்த இடத்துல நீங்கள் டியூப் லைட்டை கட் பண்ணணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்சுலேஷன் டேப்பை சுற்றிக்கோங்க. அந்த இடத்துல ஒரு சும்மா ஒரு கட்டு கம்பியை டைட்டாக முறுக்கிக்கோங்க. டூ வீலர் பைக்கோட பேட்ரி எடுத்து ப்ளஸ் மைனஸ் பார்த்து அதில் கனெக்ட் பண்ணி அதை வச்சு கட் பண்ணலாம். அந்த பேட்ரியிலேருந்து ப்ளஸ் மைனஸ் ரெண்டு பேட்ரியை அந்த வயரை வெளியே எடுத்துக்கோங்க. அந்த ப்ளஸ் மைனஸ் கனமான வயர் எடுத்து அந்த கம்பியினுடைய ரெண்டு பக்கம் டச் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி பிடிச்சோடனே கட்டு கம்பி பழுக்கும். பழுத்தோடனே அந்த கிளாஸ் கட் ஆயிரும். அவ்வளோதான், மெதுவாக எடுத்துடலாம். டியூப்லைட்டை உள்ளே க்ளீன் பண்ணணுன்னா கொஞ்சம் மணலை உள்ளே செலுத்தி ரெண்டு பக்கம் அடைச்சி வச்சுட்டு கொஞ்சம் குலுக்குனீங்கன்னா ஃபுல்லாக உள்ளே நல்லா க்ளீன் ஆயிரும். ரெண்டு டியூப்லைட்டையும் ஒன்றாக்கணுன்னா ஒரு பெரிய டியூப்லைட்டையும்
பத்தொன்பது.
அந்த ரெண்டு டியூப்லைட்டையும் ஒன்றாக்கணுன்னா அந்த ஒன்று மேலே ஒன்றை சின்னதை வச்சுட்டு அந்த இன்சுலேஷன் டேப் வச்சு ஃபுல்லாக சுற்றி அந்த கண்ணாடி டேப்பு ஒயிட் கலர் டேப் வச்சு ஃபுல்லாக சுற்றிடணும். தேவைக்கு சுற்றி அதை ஒரே லென்த்தாக மாற்றிருங்க. எல்இடி ஸ்ட்ரைப்புங்கிறது மூணு பல்பு கொண்டது பத்து ரூபா, சில இடங்களில் பதினஞ்சு ரூபா விற்கும். அது நல்லா சிகப்பு, ஒயிட்டு, ப்ளூ இந்த மாதிரி பல கலரில் கிடைக்கும். நீங்கள் சிகப்பு லைட்டே வாங்கிக்கலாம். இதில் முக்கியமானது ஒவ்வொரு லைட்லேயும் ஒரு வெள்ளை, இன்னொன்று சிகப்போ கருப்போ இப்படி இருக்கும். பியூராக வெள்ளையாக இருக்கிறது மைனஸ்ஸு, ஒரு கோடு மாதிரி சிகப்போ கருப்போ இருந்துச்சுன்னா அது ப்ளஸ்ஸுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் எத்தனை லைட் இருக்கோ அத்தனைக்கும் நீங்கள் வெள்ளையாக இருக்கிறத வெள்ளையோட கனெக்ட் பண்ணணும், சிகப்பாக இருக்கிறத ச சிகப்பாட கனெக்ட் பண்ணி அப்படியே கரெக்டாக வரணும். இது மாறினா ஷார்ட் ஆகும், எரியாது. அதனால கரெக்டாக ப்ளஸ் மைனஸ் பார்த்து கரெக்டாக கனெக்ஷனை கொடுத்துருங்க. இதை பூரா எரிய வைக்கிற எல்இடி டிரைவர் இல்லைன்னா அஞ்சு ஆம்ஸில் உள்ளது இருக்குது, ரெண்டு ஆம்ஸ்லையும் இருக்குது, அஞ்சு ஆம்ஸ்லையும் இருக்குது. நாங்கள் இப்போ அஞ்சு ஆம்ஸ் போட்டிருக்கோம். ஏன்னா ஒரு டியூப்லைட் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு எல்இடி லைட் தேவை, அறுபத்தி நாலு எல் எல்இடி லைட்டு தேவை.
அது ஒவ்வொரு டியூப் லைட்டுக்குள்ளே கரெக்டாக ஒன்றை கொடுத்து அப்படியே அடுத்த டியூப் லைட்டுக்குள்ளே கொண்டு போய் ஒன்று அப்படியே பின்னி பின்னி கொண்டு வரணும். ஒன்றுலேருந்து ஒன்றுக்குள்ளே போய் ஒன்றுக்குள்ளே போய் வரணும். கடைசியாக முடியும் போது ரெண்டையும் ஜாயின் பண்ணாமல் விட்டுறணும். கீழே இருந்து போகிறதுல ப்ளஸ் மைனஸ் கொடுத்துடணும். ஒரு சாதாரண சின்ன எலக்ட்ரீஷியனுக்கு இது புரியும். இப்போ இந்த டிரைவரில் அவுட்புட் இன்புட்டுன்னு காட்டியிருக்கு, இது கவனமாக பார்த்துக்கோங்க. இன்புட்டுங்கிறது கரண்ட் கொடுக்கறது, ப்ளஸ் மைனஸ் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். அவுட்புட்டுங்கிறது அதிலிருந்து எடுத்து எல்இடி கொடுக்கணும். சிகப்புன்னு இருந்தால் சிகப்பில் கொடுக்கணும், கருப்புன்னு இருந்தால் கருப்பில் கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த டியூப் லைட்டுக்குள்ளே ஏன் எல்இடி லைட்டை விடுறோம்னா மழைக்கும் வெயிலுக்கும் அது பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான். வயர்லாம் கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் எல்லா பக்கமும் எலியோ பூச்சியோ போகாதபடி தண்ணியும் போகாதபடி அந்த கண்ணாடி டேப்பால் ஃபுல்லாக சுற்றிடணும். ஹோலாக இருக்கிற இடத்தெல்லாம் சுற்றிடணும். பிறகு ஐலம் சீட்டோட இந்த டியூப் லைட்டை வச்சு நாலு பக்கமும் கம்பியை கம்பியை வச்சோ இல்லை கயிறை வச்சோ எப்படியாவது கட்டிடணும். பிறகு நம்ம வைக்க வேண்டிய இடத்துல தூக்கி வச்சு ஸ்ட்ராங்காக கட்டு கம்பியை வச்சு நல்லா கட்டிடணும். இப்போ பாருங்கள், நாங்கள் நாலு டியூப் லைட்டை வச்சு நல்லா அகலமாக செஞ்சுருக்கோம். ஆனால் உயரத்தில் பார்க்கும்போது ரொம்ப ஒல்லியாக சின்னமாக தெரியுது. ஏன்னா அறுபது அடி உயரத்தில் அந்த சிலுவை இருக்கிறதுனால கீழே இருந்து பார்க்கும்போது ஒரு கொச்சி மாதிரி தெரியுது. ஓகே நண்பர்களே, எத்தனையோ சர்ச்சில் இதெல்லாம் வைக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு உபயோகமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த தகவல்களை எல்லாம் உங்களுக்கு சொல்கிறோம். ஓகே நண்பர்களே, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அறிமுகமான எல்லாருக்கும் இதை அனுப்புங்க. குறிப்பாக சர்ச்சில் உள்ள நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் கடனே இல்லாதபடி சொந்த செலவில் சொந்தமாக நீங்கள் குறைச்ச விலையில் வீடு கட்டுறது நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பாருங்கள். Thank you. May the Lord bless you all.